2024 தேர்தல் களம் பரபரப்பாக சூடு பிடிச்சிருக்குங்க. இப்போ ஒவ்வொரு கட்சிகளும் அவங்க அவங்களுடைய நிலைப்பாடை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், இவரும் வந்து தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஜல்லிக்கட்டு நாயகன் அப்படின்னு கூட இவருக்கு ஒரு பெயர் இருக்கு. ஆனால் இவர் அந்த புகழை எல்லாம் தக்க வைத்துக் கொண்டாரா அப்படிங்கிற அந்த கேள்விக்குறி பயங்கரமாக எழுந்துதாங்க நிற்கிது. ஏன்னா இவருடைய கட்டுப்பாட்டில் இருந்த அதிமுகவை இவர் இப்போ இழந்துட்டு நிற்கிறார், தனிமரமாக தான் நின்றுட்டு இருக்கார். இப்போ இவருடைய பிளான் என்னன்னா, இவர் ரெண்டு பிளான் வச்சிருக்கார் போல இருக்கு. அவரே சொல்றார் செய்தியாளர்கள்ட்ட. ஒன்று வந்து என்ன பண்றதுன்னா, இபிஎஸ் அதாவது பிஜேபி அதிமுக கூட்டணி வைக்க அந்த இதில் வந்து பிஜேபி சார்பாக இடங்கள் வாங்கி அங்கே நிற்கலாம் அப்படின்ட்டு. இல்லை இவர் இபிஎஸ் சேர்த்துக்க மாட்டார் போல இருக்கு, பிஜேபியும் சேர்க்க மாட்டார் போல இருக்கு, ஓபிஎஸ்ஸையும் சேர்க்க மாட்டார் போல இருக்கு. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது, ஏன் தேனி பாராளுமன்ற தொகுதியில் பிஜேபி சார்பாகவே களமிறங்கிடலாமே அப்படிங்கிற டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருப்பதாக தகவல் வந்துட்டு இருக்கு. ஆனால் அது எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல. இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு சின்னம் இருக்கு, குக்கர். இவங்க ரெண்டு பேரும் இப்போ கூட்டணிங்கிறாங்க. இவர் குக்கரில் நிற்பாரா தாமரையில் நிற்பாரா? போன எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இவருடைய பையன் ரவீந்திரநாத் மட்டும்தான் ஒரே ஒரு தொகுதியில் ஜெயிச்சார் தேனியில். நான் அதுவும் அப்புறமா பிச்சிட்டு போச்சுன்னு வச்சிங்களேன். இப்போ என்ன மீண்டும் கிளம்புறாங்கிறார் ரவீந்திரநாத், தாமரையிலையா ரெட்டை இலையிலையா அப்படிங்கிற எதிர்பார்ப்புடன் தொண்டர்கள் காத்திருக்காங்க. என்னதான் முடிவெடுக்க போறாங்க பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் அதிமுக அவங்க மீண்டும் ஒன்றிணைந்தாங்கன்னா வலுவாகுவாங்கங்க. தினகரன், சசிகலா, ஓபிஎஸ், இபிஎஸ் இவங்கெல்லாம் ஒன்றிணைந்து சந்திச்சாங்கன்னா திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய டஃப்பாக இருக்கும். இல்லைன்னா திமுகவுக்கு சாதகமாக மாறும். பிஜேபி அவங்க வந்து தேமுதிக, பாமக இவங்களெல்லாம் ஒன்றிணைந்து ஒரு கூட்டணி வைக்கிறதுக்கு முயற்சி நடைபெற்று கொண்டிருப்பதாக செய்திகள் வருது. என்ன செய்திகள் வந்தாலும் அரசியல் சம்பந்தமான அனைத்து தகவலும் உடனுக்குடன் நேர்மையான முறையில் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம்.